வணக்கம். இடைநிலை ஆசிரியர்களுக்கான ஊதிய முரண்பாடுகளை களையாவிட்டால் வரும் சட்டமன்ற தேர்தலில் அதன் விளைவுகள் திமுக எதிர்நோக்கும் என்று பதிவு மூப்பு இடைநிலை ஆசிரியர் இயக்க மாநில பொதுச் செயலாளர் எச்சரித்துள்ளார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் தனியார் திருமண மண்டபத்தில் அரியலூர் பெரம்பலூர் மாவட்ட இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் இயக்க கிளைகள் துவக்க விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர் ராபர்ட் கலந்து கொண்டு பேசினார். அப்போது தமிழகம் முழுவதும் ஆயிரக்கணக்கான இடைநிலை ஆசிரியர்கள் அர்ப்பணிப்பு உணர்வுடன் பணியாற்றி வருகின்றனர். பதிவு மூப்பு இடைநிலை ஆசிரியர் அனைவரும் ரூபாய் 9200 மற்றும் 4000 என்னும் ஊதிய விகிதத்தில் பணியாற்றி வருகின்றனர். இடைநிலை ஆசிரியர்களுக்கும் ஊதிய முரண்பாடு உள்ளது. தேர்தல் நேரத்தில் எங்களுடைய ஊதிய முரண்பாடுகளை களைந்து எங்களது வேண்டுகோளை நிறைவேற்றுவோம் என்று திமுக கூறி வெற்றி பெற்றது. 3 ஆண்டுகள் கடந்த பின்னும் எங்கள் கோரிக்கைகள் மீது அரசு பாரபட்சம் காட்டி வருகிறது. ஊதிய முரண்பாடுகளை களைவது என்கிற ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி நாம் தொடர்ந்து போராடி வருகிறோம். எதிர்காலத்திலும் இதே கோரிக்கையை வலியுறுத்தி தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சரை சந்தித்து பேச இருக்கிறோம். இந்த ஒற்றை கோரிக்கை நிறைவேறும் வரை தொடர்ந்து எங்கள் குரல் ஒலித்து கொண்டே இருக்கும். வரும் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக எங்களது கோரிக்கை நிறைவேற்றி தரப்படாவிட்டால் அது சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிக்கும் என்பது அரசுக்கு நன்றாக தெரியும். எனவே எங்களது போராட்டத்திற்கு மதிப்பளித்து அமைப்பில் உள்ள ஆயிரக்கணக்கான ஆசிரியர்களின் நலன் காக்க அரசு உடனடியாக நல்ல முடிவை எடுக்க வேண்டும் என்று கூறினார். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
ஒத்துக்கிறேன். அவர் டைரக்டர்.
தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்வேன் என்றும் உறுதியளிக்கிறேன். மேலும்
முழு மனதோடு எந்தவித லஞ்ச லாவண்யமின்றி மேற்கொள்வேன் என்றும் உறுதி கூறுகிறேன்.
எந்தவித லஞ்ச லாவண்யமின்றி அலுவலகத்தில் உறுதி கூறுகிறேன்.
1/6/2009 நியமிக்கப்பட்ட இடைநிலை ஆசிரியர்கள் கடைநிலை ஊழியர்களின் ஊதியமாக 5200 அடிப்படை ஊதியமாக வழங்கப்பட்டது. இதனை களைய கோரி கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக கடுமையான தொடர் போராட்டங்களை நாங்கள் முன்னெடுத்து வருகிறோம். இந்த இடைநிலை ஆசிரியர் சமுதாயமானது தமிழகத்தில் கல்வித்துறை முதன்மை மாநிலமாக விளங்குவதற்கு முக்கிய காரணம் அடித்தளமே இந்த இடைநிலை ஆசிரியர் சமுதாயம் தான். ஆனால் அவர்களின் ஊதியம் ஒரு கடைநிலை ஊழியர்களின் ஊதியத்தை போல குறைந்துள்ளது. இதனை களையக்கோரி கடந்த ஆண்டுகளில் நாங்கள் போராட்டம் செய்த போது தமிழக முதல்வர் அவர்கள் நேரில் வந்திருந்து திமுக ஆட்சிக்கு வந்ததும் இந்த ஊதிய முரண்பாடு களையப்படும் என்றார். 3 ஆண்டுகள் ஆகிவிட்டது ஆட்சி பொறுப்பேற்று. இதுவரை எங்களுடைய இந்த ஊதிய முரண்பாடு பிரச்சனை தீர்க்கப்படவில்லை. எங்களுடைய தமிழக முதல்வர் அவர்கள் கொடுத்த அந்த வாக்குறுதியை, இந்த கரம் பற்றி கொடுத்த அந்த வாக்குறுதியை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். இடைநிலை ஆசிரியர்களுக்கு சம விலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும்.
இன்றைக்கு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களின் பிரதான கோரிக்கையே இரண்டே இரண்டு தான். ஒன்று, பழைய ஓய்வூதிய திட்டம். அது 6,14,000 ஊழியர்களுக்கு பொருந்தும். தமிழகத்தில் உள்ள 1/3/2004க்கு பின் வந்த அனைவருக்குமே அது பொருந்தும். அதில் 6,14,000 பேர் உள்ளார்கள். அதில் தான் நாங்களும் வருகிறோம். இன்றைக்கு ஓய்வு பெற்றால் அடுத்த நாள் எங்களுக்கு எந்த ஒரு பணப்பலனும் கிடையாது, எந்த ஒரு வருமானமும் கிடையாது. இது போன்ற மிகப்பெரிய பாதிப்பில் தான் நாங்கள் இருந்து வந்தோம். ஆனால் இந்த மாதம் நாங்கள் ஊதியம் பெறும் அந்த ஊதியத்தை கூட நாங்கள் பெறாமல் போராடி கொண்டிருக்கிறோம். இனி ஓய்வு பெறும் காலங்களே எங்களுக்கு இருண்ட காலங்கள் தான். ஆனால் இந்த மாதத்தில் நாங்கள் ஓய்வு வேலை பார்க்கின்ற அந்த காலத்தில் உள்ள ஊதியத்தை கூட நாங்கள் பெற முடியாமல் தவிக்கின்றோம். அதற்காகத்தான் முதன்மையான கோரிக்கையாக இந்த ஒற்றை கோரிக்கையாக நாங்கள் முன்னெடுத்து வருகிறோம். இந்த சிபிஎஸ் திட்டத்தையும் விரைவில் முதல்வர் அவர்கள் ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொடுப்பார். 8 மாநிலங்களில் இது மாற்றப்பட்டுள்ளது. தமிழக முதல்வர் அவர்கள் இந்த கொடுத்த 2 வாக்குறுதியை விரைவில் நிறைவேற்ற வேண்டும். சட்டமன்ற தேர்தலில் இல்லாவிட்டால் அது மிகப்பெரிய ஒரு கடுமையான ஒரு எதிரொலியாக அது எதிரொலிக்கும். அரசுக்கும் அது நன்றாகவே தெரியும். அதிகாரிகளின் பேச்சை கேட்பதை விட்டு முதல்வர் அவர்கள் கனிவோடு பரிசீலித்து எங்களுக்கு இந்த ஊதிய முரண்பாடையும் இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தையும் செய்து கொடுத்தால் நன்றாகவே இருக்கும்.